வணக்கம். வான்புகழ் வள்ளுவர் இந்த வையகத்தில் உள்ளவரெல்லாம் வாழ்வாங்கு வாழ்வதற்காக சொல்லிய சொல் திருக்குறள். அந்த திருக்குறளில் எந்த சொல் அதிக முறை இடம்பெற்றுள்ளது என்பதை அறிய வேண்டுமா? அந்த சொல்லை சொல் என்கிறீர்கள் நீங்கள். அந்த சொல்லை சொல் என்கிறேன் நான். சொல் என்ற சொல்தான் திருக்குறளில் அதிக முறை இடம்பெற்றுள்ளது. நீங்கள் அதை வினை சொல்லாக கேட்கிறீர்கள், நான் அதை பெயர் சொல்லாக கூறுகிறேன். திருக்குறளில் எண்பத்தி இரண்டு முறை சொல் என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. சொல்லுக்கான சிறப்பே அது பெயர் சொல்லாகவும் இருந்து வினை சொல்லாகவும் அமைவதுதான். திருக்குறளிலே ஒரு அழகான குறள் உண்டு. சொல்லில் தொடங்கி சொல்லில் மடங்கும் குறள் அது. பயனில சொல்லாமை என்ற அதிகாரத்தில் இடம்பெறுகின்ற சொல்லுக சொல்லில் பயனுடைய, சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். சொல்லில் தொடங்கி சொல்லில் மடங்குகிறது. இந்த உலகத்திலே பலர் பலவற்றை சொல்லுவார்கள். அப்படி சொல்லக்கூடிய சொல் பயனுள்ள சொற்களாக இருக்க வேண்டும். வெற்று பதர்களாக பார்வைக்கு சொற்களாக இருக்கக்கூடாது. நீங்கள் பேசுகின்ற பேச்சு, நீங்கள் எழுதுகின்ற எழுத்து இரண்டுமே சொல்தான். அந்த சொல் கேட்பவருக்கும் படிப்பவருக்கும் பயனை தருவதாக இருந்தால்தான் அது சொல். அப்படிப்பட்ட சொல்லைத்தான் நீங்கள் சொல்ல வேண்டும். நீங்கள் சொல்லுவதாயின் பயனுள்ள சொற்களை சொல்லுங்கள், அல்லாவிடில் சொல்லாமல் விட்டுவிடுங்கள். நன்றி, வணக்கம்.